ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 30, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைவரையும் நேசியுங்கள். இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான் என்று நம்புங்கள். அனைவரையும் சந்தோஷப்படுத்துங்கள். அதன் பின்னரே நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். மற்றவர்களை சந்தோஷப்படுத்தாமல் நீங்கள் சந்தோஷமாக இருப்பது சாத்தியமில்லை. இன்றைய யுகாதி திருநாளில் உங்களுடைய இதயத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்ள உறுதி பூணுங்கள். கடந்த காலம் கடந்து விட்டது, அதை மீட்டெடுக்க முடியாது. நீங்கள் சாலையில் நடந்து செல்லும்போது உங்களுக்கு முன்னால் உள்ள பாதையை தான் பார்க்க வேண்டும். பின்னால் திரும்பி பார்ப்பதில் என்ன பயன்? அதே போல கடந்த காலத்தை பற்றி யோசிப்பதில் அர்த்தமில்லை. எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும் என்பது நிச்சயமில்லை. நாளை வரை நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? எனவே உங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நிகழ்காலத்தில், பிரசன்டில் வாழுங்கள். இது ஒரு சாதாரண நிகழ்காலம், அதாவது பிரசன்ட் அல்ல. இது கடந்த காலத்தின் விளைவுகளையும் எதிர்காலத்திற்கான விதைகளையும் தன்னகத்தே கொண்ட அனைத்துமான காலமாகும், ஆம்னி பிரசன்ட். எனவே நீங்கள் நிகழ்காலத்தை, பிரசன்டை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய எதிர்காலம் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 13, 2002ஆம் ஆண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வதுதான் காலத்தை சரியாக பயன்படுத்துவதற்கான வழியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.